ரொம்ப பேரை குரு குபேரனாக்கி இருக்கு. அதாவது உங்க ஜாதகத்துல குரு நீச்சமாகி, நீச்சம்னா என்ன, குரு வந்து மகரத்துல நீச்சமாகி அந்த குருவுக்கு வீடு கொடுத்தவன் சனி குரு கேந்திரம் ஏறி இருந்தால் குருவுக்கு நாலுல ஏழுல பத்துல, அதாவது அந்த வீடு கொடுத்த சனி மேஷத்துல கடகத்துல துலால இருந்தா சூப்பர், பிரமாதமா நிச்சயமா நீங்க குபேரன், சந்தேகம் இல்லை. சனி மட்டும்தானா அப்படின்னு கேள்வி கேட்டாலும் குருவுக்கு நாலுல, அதாவது லக்னம் ஏழுல லக்னம், குருவுக்கு பத்துல லக்னம் இருந்தாலும் நாலு ஏழு பத்து, குருவுக்கு நாலு ஏழு பத்துல சந்திரன் இருந்தாலும் நிச்சயமா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இந்த குரு தசை வரணும், அதே நேரத்துல சனி புத்தியாவது வரணும், சனி தசையாவது வரணும். அந்த மாதிரி இருந்தா நிச்சயமா இந்த நீச்ச கிரகம் உங்களை உச்சகத்து போய் வைக்கும்.